ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீது நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைத் ரோமான், செங்கல்பட். அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பில் தொடர்ந்து வீடியோ போயிட்டுருக்கு, தொடர்ந்து பாருங்கள். இன்றைய தலைப்பு, நோய் உருவாகும் வழிகள் இரண்டு வகை. நம்ம உடம்புக்குள்ள நோய் வர்றதுக்கு அடிப்படை காரணம் இரண்டே ரெண்டு வகையில் தான் நோய் உருவாகிறது. அந்த அடிப்படையை புரிந்து கொண்டால் நாம் இன்னும் ஆரோக்கியமாக வாழலாம். ஒன்றாவது நோய் அப்படின்னா வெளி நோய், இரண்டாவது உள்நோய். இதுதாங்க நோயே. இந்த அடிப்படை தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஆரோக்கியமாக வாழலாமா இல்லையா? இந்த நோய்க்கான காரணம் தெரியாமலே இன்ன வரைக்கும் நோய்க்கு போராடிக்கிட்டு இருக்கோம். நோய் வந்துட்டால் அந்த நோய்க்கு மருந்து சாப்பிட்ணும், ஸ்கேன் பண்ணணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும். இதுதான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த நோய் வந்த காரணமும் தெரியாது, அந்த நோய்க்கு மருந்து சாப்பிடணும், அவ்வளோதான். அந்த நோய்க்கெல்லாம் ரீசன்லாம் நம்ம இது வரைக்கும் தெரிஞ்செல்லாம் வைத்தியம் பண்ணுறதே இல்லை. ஒரு மனிதனுக்கு எதனால் நோய் வருது, அந்த நோய் வரக்கூடிய வழி என்ன அப்படின்னு நம்ம என்னைக்காவது நம்ம யோசிச்சோமா? அந்த வழியை சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணுமா? இல்லை இல்லை, அந்த நோயோடு தானே இன்றைக்கி வாழ்கிறோம். அப்போ நோயுடைய அடிப்படை காரணம் என்ன? நோய் ஏன் வந்துச்சு? வெளி நோய் அப்படின்றது நம்ம சாப்பிட்ற உணவு, மனிதனுடைய அடிப்படை தேவை உணவு தானே. அடுத்து நீர், காற்று, இந்த மூணு சரியாக இருக்கா? ஆரோக்கியமாக இருக்கா? எல்லா உயிரினும் ஏன் பிற உயிரினம் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது தெரியுங்களா? பசிக்கும் போட்டு மட்டும்தான் சாப்பிடும். அது மட்டும் இல்லை, அதுக்கு என்ன படைக்கப்பட்டிருக்கோ அந்த உணவு மட்டும்தான் சாப்பிடும். அதனால தான் அது ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ உணவு, நீர், காற்று, இந்த அடிப்படை தேவைகளே ஆரோக்கியமாக இருந்திருந்தால் மனித சமுதாயம் நோய் இருந்திருக்காது. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்ம கேசரி சாப்பிட்றோம், ரவை, முந்திரி, திராட்சை, நெய், நல்ல பொருள் தானே. நீங்கள் ஏன் அந்த கேசரி பவுடர் என்ற ரசாயனம் விஷத்தை சேர்க்குறீங்க ஒரு உணவில்? அதில் மட்டுமா வந்துருச்சு, பேக்கரி வரைக்கும் வந்துருச்சு. பிரியாணி போய், பஜ்ஜி போய், சிக்கன் 65 போய் இப்போ பேக்கரிக்குள்ளேயும் அது இருக்குது, பூந்தியில் இருக்குது, ஜாங்கிரியில் இருக்குது. இந்த ரசாயனம் கலந்த இந்த உணவு எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்?
இது மாதிரி எண்ணற்ற உணவுகளை நம்ம சொல்லலாம். எதையுமே கலரிங் இல்லாமல் இல்லை. சரிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுவை ஊட்டிகள், செயற்கை சுவை ஊட்டிகள் இல்லாத உணவுகளே இல்லை. இப்போ நம்ம சாப்பிட்ற உப்பு கூட விஷம்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஆனால் நான் சொல்லலை, அமெரிக்காவே ஆய்வு செய்து அயோடின் உப்பில் சைனைடு இருக்குன்னு சொல்லுது. ஆனால் எத்தனை பேர் இந்த உப்பை நம்ம விட்டுருக்கோம்? இப்போ அடிப்படையே உணவே நோயாக இருக்குன்னா எப்படி நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வீங்க? அதை விட மருந்து நோயாக இருக்குன்னா மருந்து விஷம் தானே. அப்போ உணவுலேயே இத்தனை விஷயங்கள் நஞ்சுக்கள் இருக்குன்னா நேரடியாக நஞ்சையே சாப்பிட்ற நாம் ஏன் ஆரோக்கியமாக இல்லை என்பதை ஏன் நீங்கள் அதை உணரவில்லை? நான் ஏன் தினமும் மருந்து சாப்பிடணும்? ஏன் நான் தினமும் நோயோடு போராடணும்? ஏன் எனக்கு எப்பயுமே உடம்பு முடியாமையே இருக்குது? என்னைக்காவது ஒரு நிமிடம் உங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்களா? உங்களை பற்றி நீங்கள் அக்குபஞ்சர்ட்டு வந்தவங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க. இங்கிலீஷ் மருத்துவத்துக்கு போங்க, இல்லைப்பா தினமும் மருந்து சாப்பிட்றேன், ஆனால் நான் ஏதாவது தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ உணவை நீங்கள் ஆரோக்கியமாக மாற்றணும்னா ஃபஸ்ட்டு பசிச்சு சாப்பிட்ற பழக்கத்துக்கு வாங்க. தேவைக்கு தண்ணி குடிங்க. தேவை என்பது தாகம் எடுத்த பிறகு தாகித்து தண்ணீர் அருந்துங்க. நல்ல காற்று சுவாசிங்க. அதிகாலை காற்று தூய்மையான காற்று. இந்த காற்றுல பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது கிடைக்கக்கூடிய மழை நீரில் அந்த காற்றில் உள்ள நச்சுக்கள் கழுவப்படும் போது அங்கே தூய்மையான காற்று கிடைக்கும். அது மாதிரி மரங்கள் உள்ள பகுதிகளில் பிராணசக்தி அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி கடற்கரை ஓரங்களில் கிடைக்கக்கூடிய காற்று தூய்மையான காற்று. இந்த மூணு உடம்பு அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யக்கூடியது. இந்த மூணும் நம்ம சீர்படுத்தி விட்டாலே நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் போன்ற தலைமுறை கிடைத்த உணவை வைத்து பசித்து புசித்தார்கள். அதனால தான் அவங்களுக்கெல்லாம் கேன்சரோ கிட்னி ஃபெயிலியரோ பெரிய பெரிய நோய்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல. கண்ணாடி கூட போடலை. பல் சிதைவு நோய் கிடையவே கிடையாது. இன்றைக்கி பாருங்கள் எத்தனை குழந்தைங்க பல், இப்போ நான் சொல்கிறது 15 வயசுக்கு பிறகே பல்லு விழுகிற எல்லாம் இருக்காங்க. செயற்கை பல்லு கட்டுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? கடினமான ஒரு பொருள் சொன்னால் பல்லுடைய எனாமல் தான். இன்றைக்கி அதை ப்ரஷ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த பல் எனாமலே தேஞ்சு போய் பல் கூச்சம் உருவாக சின்ன வயசுலேயே பல்லு சிதைவு நோய்கள் வந்து அதிகமாயிருச்சு. இதுக்கு எல்லாமே ரசாயனத்தை சார்ந்தது தான். கருவேலம்பல் பிடி வழக்குன்னு சொல்லுவாங்க, ஆளும் வேலும் பல்லு குருதின்னாங்க. பட் எல்லாமே மாற்றம் அடைஞ்ச பிறகு நாம் நோயோடு இருப்பதற்கு தான் இத்தனை ரசாயனங்களை நம்ம உடலில் எவ்வளோ தான் இந்த ரசாயனத்தை இந்த உடல் எதிர்க்கும், இந்த செல்லுகள் செரிக்கும்.
இயற்கைத்தனமான படைப்புகளை மட்டும்தான் இந்த உடல் செரிக்கும்னா, அது இயற்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய செயற்கை உணவுகளை, செயற்கை நஞ்சுக்களும் இந்த உடம்பு உள்ள இருக்க செல்லுகள் எப்படி ஜீரணமாகும்? அப்போ அந்த ஜீரணமாகாத அந்த செல், அந்த அசுத்தங்கள் உடம்புல என்னவா மாறும்? ஸோ நோயாக தானே மாறும். அப்போ நோயாக மாறினதை நோயை கூட தடுக்க தெரியாமல் இன்னைக்கு உலகமே எப்படி கொண்டு போயிட்டாங்க, எல்லாத்துலேயும் நச்சுத்தன்மையை கலந்துட்டாங்க. இதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா நம்மளுடைய விழிப்புணர்வு தன்மையும் குறைவு. அடுத்து நாம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இந்த வியாபார பொருள்லாம் பெருகினது. நாம் அன்றைக்கு இன்றைக்கும் அதை அந்த இயற்கைத்தனத்தில் வாழக்கூடிய, இயற்கை வழிமுறையில் கடைபிடிக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாழாங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, நான் சோப்பு யூஸ் பண்ண மாட்டேன், பேஸ்ட் யூஸ் பண்ண மாட்டேன், கலரிங் ஃபுட்டே வீட்டில் சமைக்க மாட்டோம், கார்பரேட் ஃபுட்டே மோஸ்ட்லி கிடையாது, ரசாயன மருந்துகளே இல்லாத வாழ்க்கை வாழ்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம். இதை விட என்ன வேணும்? எல்லோருக்கும் இந்த வாழ்க்கைக்கு தான் போராடுறோம். இந்த வழிகளை சரியாக வைத்து கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்நோய். உள்நோயின்றது கவலை, துக்கம், பயம், கோபம், கர்வம், பெருமை, பொறாமை. இது உணர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய நோய்கள். ஒரு மனுஷன் கவலை இல்லாமல் இருக்க முடியாது, துக்கம் இல்லாமல் யாராவது ஒரு இறந்த செய்தியோ நமக்கு பிடித்தவங்க இறந்து போகும்போது நமக்கு கண்டிப்பாக துக்கம் ஏற்படத்தான் செய்யும். சில விஷயங்கள் பயம் கொள்ளத்தான் செய்வோம். கோபம் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. சில நேரம் நம்மளை மீறி ஒரு சில விஷயங்களுக்கு நமக்கு பிடிக்காத விஷயம் நடந்துட்டால் நமக்கு கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் எதுவும் மிகினும் குறையினும் நோய், எது அதிகமானாலுமே நம்மளை பாதிக்கும். சமாதானத்தை, இந்த உணர்ச்சிகளுடைய கொந்தளிப்பு ஏற்படும் போது நம் உடலுக்கு என்ன தேவை அப்படின்னா சமாதானத்தை அடிப்படையாக கொண்டு சரிப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய உள்ளங்கள் எல்லாமே, உள்ளங்கள் எப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கோ, உள்ளத்தில் எப்போ வந்து நீங்கள் பாசிட்டிவ் எண்ணங்களோடு இருக்கீங்களோ உங்கள் உடல் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்குமா. எப்பொழுது உங்கள் மனதில் நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கோ உங்களையே நோயை உருவாக்கிட்டே இருக்குமா. பாருங்கள், இந்த உணர்ச்சிகளுக்கு வந்து இவ்வளோ பெரிய, ஒரு தடவை நீங்கள் கோவப்பட்டுருவீங்க, முகம் செவந்துருன்னு சொல்லுவாங்க. இது ஆனால் முகம் பாடுறா எப்படி இருக்குது, விகாரமாக இருக்குன்னு, அங்கே வயிறு எரிஞ்சு எரியும் சொல்லுவாங்க. ஏன்னா கோபத்துடைய தன்மை வந்து, அதனால தண்ணியை குடிச்சு அணைச்சிக்குங்க. கோபம் வந்துச்சுன்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நின்றுக்கிட்டு நின்றீங்கன்னா தண்ணியை குடிங்க, ஒரு மீட்டர் 2 மீட்டர், இல்லை உட்காந்துருங்க. நின்றுக்கிட்டு இருக்கும்போது கோபம் வந்துச்சுன்னா ஒரு கீழே உட்காந்துருங்க. உட்கார்ந்துட்டு கோபம் இருக்கும்போது இருந்துச்சுன்னா படுத்துருங்க. ஸோ உங்களுடைய ரத்த நாளங்கள் சீராயிரும். ஒரு தடவை நம்ம கோவப்பட்டுட்டோம், உணர்ச்சி வசப்பட்டுட்டோம் அப்படின்னா நம் மூளையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நியூரானும் இறந்துக்கிட்டே இருக்கும். இந்த உணர்ச்சிக்கு அவ்வளோ பெரிய பவர்ஃபுல். உன் மனதில், ஆள் மனதில் நீ நோய் இருக்குன்னு சொன்னால் நோய், நோய் இல்லைன்னா நோய் இல்லை. இந்த மனதை ஆளக்கூடிய தன்மைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணி, அதனால தான் சென்ற தலைமுறையெல்லாம் கூட்டு குடும்பங்களை ஏன் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தாங்க, ஏன் விட்டு கொடுக்குற தன்மை இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் சாப்பிட்ட உணவுலேயும் அந்த தன்மையே இருந்தது. இன்றைக்கி வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகளை உணர்ச்சிகளை தூண்டி தூண்டி கோபம், விரோதத்தையும் குரோதத்தையும் வளர்க்கக்கூடிய உணவுகளையும் உருவாக்கிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் நம் மனதை ஆளக்கூடிய வழியை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தோம்னா ஆரோக்கியத்துக்கு அதுவும் சிறந்த வழியாக இருக்குது. நமக்கு எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலுமே சரி, உங்கள் மனதை கொண்டு தான் அந்த நோய் உருவாகிறது. அதே மனதை கொண்டு அந்த நோய்க்கு தீர்வு தேடலாம். உங்கள் உள் மனசு தான் உங்களுடைய செரிமானத்தை உருவாக்குது. அது சக்தியாக மாறுதுன்னா அதே உள் மனசு தான் உங்களுடைய நோயாகவும் உருவாக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நாம் வெளியே இருக்கக்கூடிய வழியிலையும் சரி, உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் எளிமையான முறையில் நம்மை நாமே சரிப்படுத்தக்கூடிய அற்புதமான வழியில் நம்மை ஆரோக்கியமாக மாற்றக்கொள்ளக்கூடிய வழி எல்லாமே இந்த உடம்புக்குள்ளே தான் இருக்குது. நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருக்காங்க, மருந்து சாப்பிட்டா தான் இந்த உடம்புக்குள்ளேயே அனைத்துமே இறைவன் அமைத்து வச்சுட்டான். ஸோ அந்த வழி என்னன்னு தெரியாமல் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வழியை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக ஆரோக்கியமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.